Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். மதத்தின் அடிப்படையில் நாடு இரண்டாக பிரிந்த பிறகும் இஸ்லாமியர்களை இங்க வாழ விட்டது மிகப்பெரிய தவறு என்று ஒன்றிய அமைச்சரான girirajsingh அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்தியாவில் இஸ்லாமியர்கள் வாழ்வது பெரிய தவறே அல்ல. ஏனென்றால் இஸ்லாமியர்கள் என்பவர்கள் பழைய காலத்திலேயே கலந்து விட்டார்கள். இங்கே பின்னாடி தான் சரித்திர காலம் வரும்போது தான் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து இங்கே வர்றாங்க. அதனால் அது ஒன்றும் கலந்து போனது ஒரு பெரிய தவறே கிடையாது. ஒன்று. ரெண்டு, இஸ்லாமியர்கள் இன்றைய நிலையில் வந்து அவங்களுடைய பண்புகள் இதெல்லாம் வந்து வித்தியாசப்பட்டாலும் கூட அவர்கள் இந்தியர்களாக நீண்ட காலமாக இருந்தவர்கள் தான். அதனால் பிஜேபியில் அவர் சொல்கிறது பெரிய தவறு.
இந்தியா ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் வாழ உரிமை உண்டு. எல்லா ஜாதி மதம் எல்லாருக்கும் உண்டு உரிமை. இது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஜனநாயக நாடு அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக. அது பெரிய தப்பு அது.
இல்லை, எல்லாம் இந்தியாவில் இருந்தவங்க தானே. மதம் மதம் தானே மாறி இருக்குது. எல்லோரும் இங்கே இருந்தவங்க தான். அது எப்படி விரட்டி விட முடியும்? இங்கே பிறந்து இங்கே இருந்தவங்க வளர்ந்தவங்க இங்கே தான் இருப்பாங்க.
அவருக்கு அழிவு பாதை வந்துருச்சு, புரியுதுங்களா? அதாவது இவனுங்க வந்து முஸ்லீமை ஒழிச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அன்னை அந்த girirajsingh இருக்கான் பாருங்க, அவன் அந்த ஒன்றிய அமைச்சராக இருக்கான்னா அவனுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது. அதுதான் அந்த அந்த மாதிரிலாம் பேசலாம். நிச்சயமாக வந்து அவன் பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கிடையாது. இவனுங்க எல்லாம் இந்து முன்னணி. அதனால தான் அந்த ஆள் வந்து அந்த அளவுக்கு ஒரு மினிஸ்டரு, ஒன்றிய மந்திரியா, ஒன்றிய மந்திரி வந்து இந்த மாதிரி பேசலாமா? ஆ? ஒரு நா ஜனநாயக நாடு இது இந்தியா. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பேசுகிறானே, அது நல்லா இருக்கா? அவன் மினிஸ்டருக்கு அழகா அது? ஆ? ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. மசூதியெல்லாம் இடிக்கிறான், ஆ? முஸ்லீமெல்லாம் வாழ விடக்கூடாது, வாழ விட்டுருக்கக்கூடாதுன்னா இவன் யார் முஸ்லீமை வாழ விடக்கூடாதுன்னு? ஒரு ஜனநாயக நாட்டில் எம்மதமும் சம்மதம், ம மதத்துவங்கிறது கிடையாது, ஜாதிங்கிறது கிடையாது. இதுதான் ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் கடைசியில் என்ன ஆகுன்னா, வேற ஒரு ஆட்சி வந்தால் இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி தூக்கி திகார் ஜெயிலில் போட்டு இதுவே தண்டனை தான் அது.
இது அவங்க பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. வாடிக்கையாகவே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்காரங்களோட அரசியலோட செயல் பார்த்தீங்கன்னா இப்படி தான். இப்படி ஏதாவது பேசி மதவாதத்தை ஏற்படுத்தி இவங்களுக்குள்ள ஒரு பிரிவை ஏற்படுத்தி இப்படியே ஒரு பொழப்பு நடத்தணும்னு பார்க்குறாங்க. இது ரொம்ப தவறான செயல். இது இந்த இந்த நாடு வந்து சுதந்திர நாடு, எல்லாத்துக்குமே வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய நாடு. அதாவது நீ இங்கேயா இருக்க, நீ இங்கே இந்த நாட்டை விட்டு போயிடு, இந்த மாதிரிலாம் பேசுறது வந்து ரொம்ப தவறான விஷயம். பிரதமர் modi இதை வந்து தலையிட்டு மிக வன்மையாக கண்டிக்கணும். இது ரொம்ப தவறான செயல். நாட்டு மக்கள் ரொம்ப மன வேதனையில் இருக்காங்க. இப்படி பேசக்கூடாது. இது வன்மையான செயல். இது கண்டிக்கிறோம் மக்கள்லாம்.
இந்தியாவிலையும் தீவிரவாதிகள் வந்து இருக்கிறாங்க. காஷ்மீரில் சண்டை நடக்குது இல்லை தீவிரவாதிகளுக்கும், அதுக்கு பேஸ் வந்து இதுதான். அதை வச்சு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க வந்து தீவிரவாதிகள் அல்லது இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க வந்து அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் அவர் சொல்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்துத்துவான்னு சொல்கிறோம். இந்துத்துவா முழுக்க முழுக்க இந்துத்துவாவாக இருக்குது இல்லையே. ஆக அவர் வந்து ஒரு கான் ஒரு பான்மையாக சொல்கிறார். அவர் ஒருபான்மை கருத்து இன்றைக்கு எடுபடாது. ஏனென்றால் இன்றைக்கி இந்தியர்கள் எல்லாருமே வந்து எல்லா வித ஜாதி கலப்போடும் இருக்கிறவங்க. மதங்கள் வந்து வேறுபாடு இல்லாமல் எல்லா மதத்தினரும் வந்து சாதாரணமாக இருந்து சாதாரணமாக இருக்காங்க. நான் இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியர்களும் வந்து சகஜமாக இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் சகஜமாக இருக்காங்க, சீக்கியர்களும் சகஜமாக இருக்காங்க. எல்லாரும் சகஜமான சரளமாகவும் தான் இருக்காங்க. இவர்கள் bjp யில் வந்து இதை மதவாதத்தை வைத்து இந்துத்துவாவை வைத்து வலியுறுத்துகிறார். வலியுறுத்துறதுங்கிறது இவங்க போடுற வேஷம்.
ஸோ அவங்க அவங்களுடைய இந்துத்துவ கொண்டுட்டு வர்றதுக்காக சிறுபான்மையான மக்களை வந்து கொடுக்குறாங்க. உண்டாக்குற மாதிரி தான் அது. ஆனால் மக்கள் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி போக மாட்டாங்க, எல்லோரும் ஒன்றா தான் இருக்காங்க.
வாழ விட்டதுன்னா அவங்களுடைய ஆரிஜின் இது இல்லை. அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம இந்து கல்ச்சருடைய இதெல்லாம் இந்த ச சட்டம் ரூல் எல்லாம் ஒன்றா தான் இருக்கணும். நான் வந்து நாலு கல்யாணம் பண்ணிப்பேன், எத்தனை குழந்தை வேணாலும் விட்டுப்பேன்லாம் கூடாது. அப்போ என்ன ஆகும்னா முன் இன்டெரக்டாக வந்து நம்மளே வந்து இங்கே குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு அங்கே வந்து எத்தனை வேணால் பற்றிக்கலாம்னு சொன்னால் அவன் பாப்புலேஷன் ஜாஸ்தியாக போகுது. It it going to become a Muslim country. அது should not be there. வாழ விட்டதுன்னு எல்லாரும் உலகமே ஒன்றா நினைக்கிறோம். உலகமே ஒன்றா நினைச்சா எல்லா இடத்துலையும் எல்லாரும் வாழலாம். அப்படி போகணும் அந்த பரந்த மனப்பான்மை.
இஸ்லாமியர்கள் ஒன்றும் பேர் இல்லைம்மா, நல்ல மனுஷன் நல்ல மனுஷால் தான். அவங்கள ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இதுமாரி பண்ணவே கூடாது. ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சு, புரியுங்களா? எல்லா மந்திரிகளுமே வந்து காரண காரியத்தோட முஸ்லீம் அழிக்கிறோங்கிறதுனால தான் மசூதி இடித்து, பாபர் மசூதி இடித்து கோயிலை கட்டினான், புரியுங்களா? அதுவும் எவ்வளோ வேகமாக கட்டினான், எவ்வளோ வேகமாக கட்டினான் தெரியுங்களா? அதை அது வந்து ஏன்னா கட்டிடணுன்ட்டு கட்டினானுங்க. நாளைக்கு பிரச்சனையே இந்தியாவில் பிரச்சனையை உருவாக்குறதே இவனுங்க தான். நாளைக்கு இதே நிலமை வந்துச்சுன்னா திரும்பிடுச்சுன்னு வச்சுங்க, இப்படி பிடிக்கிற துப்பாக்கி இராணுவத்தில் பிடிக்கிற துப்பாக்கி இப்படி பிடிச்சா என்ன ஆகும்? நடக்கும். அது நிச்சயமாக ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தை சீர்குலைக்கக்கூடிய பேச்சு இது, புரியுங்களா? மதசார்பின்மைக்கு ஒரு நி நிலையில்லாத பேச்சு இது. மதசார்பின்மை இல்லாத நாடு இது, மதசார்பு அற்ற நாடு. எல்லா எம்மதமும் சம்மதம், எல்லா இனத்திலும் அங்கே வாழ்கிறாங்க. இவன் ஒட்டி இவன் என்ன சொல்கிறது? வெங்காயம், இவன் வெங்காயம் தான், வெங்காயமாக வெள்ளை பூண்டா இவன் வந்து சொல்லக்கூடாது இந்த வார்த்தையை.
இஸ்லாமியர்கள் நேர் நேர்மையாக இருக்காங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, எந்த தவறுகளும் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து எந்த ஒரு மதத்தோட அதான் மதத்தை தாக்கி பேச மாட்டாங்க. இவங்க அஞ்சு வேளை தொழுவாங்க, அவங்களோட வேலையை பார்ப்பாங்க, அவங்க இருப்பாங்க. இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இவங்களை இந்த நாட்டை விட்டு விரட்டணும், இவங்க இருந்தால் இந்த நாடு, அதாவது நான் நம்ம நம்ம பிழைக்க முடியாது. இந்த ஓட்டு அரசியல்னா எப்படின்னா இதை வச்சு தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிளவுபடுத்தி இவங்களை விரட்டி விட்டுட்டு நம்ம வாழணும்னு நினைக்கிறாங்க, அரசியலில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எப்பவுமே எடுபடாது, அது மக்கள் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ நடந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல இந்தியா கூட்டணி வந்திருக்கு. மக்கள் வந்து bjp வெறுக்கிறாங்க, மக்கள் வந்து வெறுக்கிறாங்க. இனிமேல் அடுத்த கட்ட நடிகை அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்னும் வெறுக்க ஆரம்பித்து bjp ஆட்சியே இருக்காது. இவங்க இப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்க, இதை கண்டிக்காமல் இதை பற்றி எதுவும் பேசாமல் bjp தலைவர்களாக மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதுக்கு தகுந்த பாடத்தை கொடுப்பாங்க அடுத்த எலெக்ஷனில், இன்னும் மேலும் அடியாக இருக்கும்.
பிரிவாக்கின பிரிவினைவாதத்தை உருவாக்க தான் செய்கிறாங்க இப்போது. அதுக்காக தான் இதை பிடிச்சிருக்காங்க மேலே. பொதுவாக இந்தியா வந்து சமதர்ம நாடுன்னு போகிற modi வந்து எல்லாம் சமதர்மம் எல்லாம் வெளியே பேசுகிறாரு. ஆனால் இந்தியாவுக்குள்ளே மாத்திரம் பார்த்தீங்கன்னா அவருடைய முகங்கள் வேறாக இருக்குது. அதுதான் நிஜம். இஸ்லாமிய குறிப்பிட்டு ஏன் பண்ணுறாங்கன்னா, அதுக்கு வந்து இந்திய சுதந்திரத்தினுடைய காரணம் ஒன்று இருக்குது. இந்தியா pakistan பிரிஞ்சது இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து இங்கே கட்டாயப்படுத்தி வெளியே போட்டாங்க, இந்தியர்களும் அங்கேருந்து வெளியே விட்டாங்க. அந்த பேசிக்கில் இவர்கள் வந்து முஸ்லீம்களை வந்து ஒருபான்மையாக வச்சு இவங்க செய்கிறாங்க.
அது ஒரு மந்திரியாக இருக்கிறவர் இதுக்கே தண்டனை கொடுக்கணும். இதுக்கே அவர் மந்திரி போஸ்ட்டை எடுக்கணும். இந்த வார்த்தை சொன்னதுக்கு மந்திரி போஸ்ட்டு கேன்சல் பண்ணணும். என்ன சொல்கிறான்? பதவியே இருக்கும்போது என்ன சொல்கிறான்? நான் யாருக்கும் எந்த விதமான இதுவும் பண்ண மாட்டேன், சத்திய பிரமாணம் பண்ணுறான். அந்த சத்திய பிரமாணத்துக்கு வந்து இவங்க வந்து நடக்கலை, யாருமே நடக்கலை. பாரதிய ஜனதாவில் இருக்கிற யாருமே நடக்கலை. நிச்சயமாக வந்து பின்னாடி இவங்களுக்கு தெரியும். என்னன்னு ஒரு ப இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இவங்க லைஃபு. ஒரு மூணு மாதம் தான் இவங்க இங்கே இந்தியாவில் பிரதமராக இருக்க முடியும். அவர் அவர் இருக்க வரைக்கும் தான் அவர் பேசுவார். இப்போல்லாம் குறைஞ்சி போச்சு. ஆனால் இப்போ இவர் கிளம்பியிருக்கார் புதுசாக. amitshah இருந்தார், அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ இவர் கிளம்பிட்டார். இவர் கிளம்பியிருக்காருன்னா இவர் வந்து க நான் யாருங்கிறத காட்டிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து எடுபடாது.
கண்டிப்பாக பிரிவினை தான் உண்டாக்கும். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த bjp யோட அரசியலுக்கு இங்கே வேலையே கிடையாது. ஏன்னா இங்கே தமிழ் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இது பெரியார் மண், அதனால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வட மாநிலத்து சைடெலாம் பார்த்தீங்கன்னா சில பேர் ஆட்டு மந்த மாதிரி ஒரு பள்ளத்தில் குதிக்க சொன்னால் குதிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஏன் எதுக்குன்னு கேட்காம குதிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தவறான விஷயம். மக்கள் இதை ஏற்றுக்க மாட்டாங்க.
பிரிவினையை உண்டாக்குறாங்க. இன்னொரு வந்து ஜாதி இப்போ மதக்கலவரம் உருவாகும்.
பிரிவினை உண்டாக்குறதுல மதக்கலவரமே உண்டாகும். அதான் நான் சொல்லிட்டேன், இப்படி பிடிக்கிற துப்பாக்கி இப்படி பிடிச்சா சரியாக போச்சு. மதக்கலவரத்தை உருவாக்குறதுக்குன்னு இவங்க இருக்காங்க. ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், அதுதான் இவங்களோட எய்மு. ஏன்னா இவங்களால இனிமேல் ஆட்சி பண்ண முடியாதுங்கிறது நம்பிக்கை வந்துருச்சு அவங்களுக்கு. ஆனால் ஒரு மதக்கலவரத்தை உண்டு பண்ணணும். நான் இந்தியாவில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஒரு எமர்ஜென்சி பீரியடு, மறுபடியும் ஒரு எமர்ஜென்சி பீரியடு கொண்டு வரணும் அப்படின்னு இவர் ஒரு திட்டம் அது, புரியுங்களா? கொண்டு வந்து இன்னொரு வண்ணர் ஆட்சி மாதிரி இன்னொரு பத்து வருஷத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் நடக்காது. இது வந்து ஜனநாயக நாடு, மக்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும், எல்லா நாட்டிலையும். இனிமே வந்து இவங்களுக்கு சரிவு தான். யாருக்கு? பாரதிய ஜனதாவுக்கு இனிமேல் சரிவு தான். பாரதிய ஜனதா இனிமேல் இம்ப்ரூவ்மெண்ட் போகாது. பார்த்தீங்களா இப்போ மாநில இதெல்லாம் என்ன ஆச்சுன்னு. அதேமாதிரி இனிமேல் இருக்க இருக்க சரி, ஜனங்க எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் பேச்செல்லாம் இனிமேல் எடுபடாது. இதுக்கே இந்த பேச்சுக்கே அவர் மந்திரி பதவியை எடுக்கணும்.